பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எண்ணூர் துறைமுக தொழிலாளர்கள் குடும்பத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை எண்ணூரில் உள்ள காமராஜர் துறைமுகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் தங்களுக்கு குறைந்த ஊதியமே வழங்கப்படுவதாக கூறி தொழிலாளர்கள் துறைமுக நுழைவு வாயில் முன்பு குடும்பத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை துறைமுகத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கப்படும் நிலையில் தங்களுக்கும் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் போன்ற பலன்களை வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இருபது ஆண்டுகளாக பணிபுரியக்கூடிய தொழிலாளிக்கு இந்த நிர்வாகம் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் சம்பளத்தை வழங்குறாங்க. சென்னை துறைமுகத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளிக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் சம்பளம் வழங்குறாங்க. எந்த விதமான உரிமையும் தர இந்த நிர்வாகம் மறுக்கிறது. அந்த உரிமையை பெறுவதற்கான குறைந்தபட்ச சம்பளத்தை பெறுவதற்காக இன்றைக்கு காமராஜர் துறைமுகம் முன்னாடி வந்து ஏஐடிசி தொழிற்சங்கம் சார்பாக இந்த முற்றுகை போராட்டத்தை என்பது நடத்தி வருகிறோம்.